இடுக்கி அணைக்கட்டில் பொதுமக்களுக்கு அனுமதி கொடுத்ததில் உள்ள கட்டுப்பாடுகளில் எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலுள்ள பயணிகள் மட்டுமே அணைக்கட்டை பார்வையிட அனுமதிக்கப்படுகின்றனர். பண்டிகை நாட்களில் கட்டுப்பாடுகள் இல்லாமல் பயணிகளை அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. ஓணம் பண்டிகை பாகமாக இடுக்கி செருதோணி அணைக்கட்டுகள் பயணிகளுக்காக திறந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் இங்கு தினந்தோறும் குறைந்த அளவிலான பயணிகள் மட்டுமே வந்து செல்கின்றனர். இதைத் தொடர்ந்து தூரப்பகுதிகளில் இருந்துள்ளவர்கள் இங்கு வந்து அணை அணைக்குள் நுழையாமல் திரும்ப செல்கின்றனர். இதனால் பயணிகளின் வருகை குறைந்துள்ளது. அணைக்கட்டிற்கு வந்த பயணிகள் தான் திரும்ப செல்வது.
എണ്ണം പരിമിതിപ്പെടുത്തിക്കൊണ്ട് സന്ദർശനം അനുവദിച്ചിരിക്കുന്നത് കടന്നു വന്ന് അത് സന്ദർശിക്കാൻ സാധിക്കാത്ത ടൂറിസ്റ്റുകളെ നിരാശയിലാക്കുകയും അവരൊരിക്കലും അല്ലെങ്കിൽ അവരുമായിട്ട് ബന്ധപ്പെട്ടവർ പിന്നീട് ഒരിക്കലും ഇവിടെ കടന്നു വരാത്ത സാഹചര്യം ഉണ്ടാകും. അതുകൊണ്ട് ഡിസ്ട്രിക്ട് കളക്ടറുമായിട്ട് കഴിഞ്ഞ ദിവസം സംസാരിച്ചിരുന്നു. ഈ കടന്നു വരുന്ന ടൂറിസ്റ്റുകൾക്ക് സമയത്തിൻ്റെ കൃത്യത പാലിച്ചുകൊണ്ട് ഇടുക്കി ഡാം സന്ദർശിക്കാനായിട്ട് കടന്നു വരുന്ന ടൂറിസ്റ്റുകൾക്ക് മുഴുവൻ ഡാം സന്ദർശിക്കാനായിട്ടുള്ള അവസരം ഒരുക്കണമെന്ന് ആവശ്യപ്പെട്ടിട്ടുണ്ട്.
மாவட்ட தலைநகர் பகுதியில் சுற்றுலா வளர்ச்சிக்கு இது ஏமாற்றமாக மாறியுள்ளது. ஆனால் இடுக்கி திட்டத்தின் பாகமான குளமாவு அணைக்கட்டு எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் திறந்து கொடுக்கப்படுகிறது. இடுக்கி செருதோணி அணைக்கட்டுகளின் பாதுகாப்பை முன்வைத்து பொதுமக்களின் நுழைவதிலும் கட்டுப்பாடுகள் மாற்றினால் மட்டுமே மாவட்ட தலைநகர் பகுதிக்கு அது சுற்றுலாவின் வளர்ச்சிக்கு உதவியாக மாறும் என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Idukki.